மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். மத்திய பிரதேசத்தினுடைய மௌ அப்படிங்கிற இடத்தில் நடக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய மிகப்பெரிய ரேலி, ஜெய் பாப்பு ஜெய் பீம் ஜெய் சம்விதான் என்ற ரேலியினுடைய பெயரே நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு ரேலியில் மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் எழப்போகிறது அல்லது RSS மற்றும் பாஜகவை எந்த விதத்திலெல்லாம் மிகப்பெரிய அளவில் அவர்களை திட்டி தீர்க்க முடியுமோ அந்த அளவிற்கு திட்டி தீர்த்திருக்கிறது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரான மல்லிகார்ஜுன கார்கே, எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தி போன்றவர்கள் மிகப்பெரிய அளவில் கணிசமாக காட்டமாக பதிலடி அளித்திருக்கிறார்கள். குறிப்பாக அம்பேத்கரை மிகப்பெரிய அளவில் இழிவுபடுத்தி பேசியதாகவும், அம்பேத்கர் எழுதி அமைத்த அரசியலமைப்பு சட்டத்தை இழிவுபடுத்தி விட்டதாகவும், அதனை எப்படியாவது மாற்றி எழுவதற்கான வாய்ப்புகளை தேடி நடக்கிறது பாஜக என்றும் கூறிக்கொண்டிருந்தார்கள். மல்லிகார்ஜுன கார்கே கூறும் பொழுது பாராளுமன்றத்தில் வைத்து அமித்ஷா சொன்னதுதான் ஞாபகத்திற்கு வருகிறது. நீங்கள் கடவுளை என்று கூறியிருந்தால் உங்களுக்கு 7 ஜென்மத்திலும் இந்த பூமியில் பிறப்பதற்கான வாய்ப்புகளை கடவுள் தருவார், இல்லை என்றால் நரகத்திற்கு சென்று விடலாம். ஆனால் அம்பேத்கர் என்று கூறிவிட்டால் உங்களுக்கு என்ன கிடைக்கிறது என்று அமித்ஷா இங்கே கேட்கும் பொழுது மல்லிகார்ஜுன கார்கே கூறுவது, நீங்கள் செய்த பாவங்களுக்கு உங்களுக்கு நரகம்தான் என்றும், உங்களுக்கு நரகம் என்று ஒன்றிருந்தால் அங்கேதான் நீங்கள் செல்வீர்கள் என்றும், மக்களினுடைய மிகப்பெரிய சாபமும் பழிச்சுமையும் நீங்கள் ஏற்றிருக்கிறீர்கள் என்றும், அடுத்த 100 ஜென்மம் எடுத்தாலும் கூட உங்களால் மீண்டும் இந்த ஒரு வாழ்வை பெற முடியாது என்றும், அந்த அளவிற்கு மோசமான மோசடியான பல வேலைகளை நீங்கள் செய்திருப்பதாக மல்லிகார்ஜுன கார்கே கூறுகிறார். அதோடு மட்டுமல்ல, ராகுல் காந்தி மோகன் பகவதை மிகப்பெரிய அளவில் குற்றம் சாட்டுகிறார். அம்பேத்கர் எழுதிய சாசன சட்டம் அல்லது அம்பேத்கர் காந்தியடிகள் போன்றவர்கள் வாங்கி தந்த இந்தியா சுதந்திரத்தை அது சுதந்திரம் அல்ல என்றும், மோடிதான் தற்போது சுதந்திரம் வாங்கி கொடுத்திருக்கிறார் என்றும், குறிப்பாக அப்போது கிடைத்த சுதந்திரம் எல்லாம் சுதந்திரமே இல்லை என்றும், இப்போது இருப்பதுதான் சுதந்திரமான நாடு என்றும் கூறிக்கொண்டு இதற்கு முன்னால் இருந்த சுதந்திர போராட்ட தியாகிகளை மிகப்பெரிய அளவில் இழிவுபடுத்தி பேசிய மோகன் பகவதை பற்றியும் மிகப்பெரிய அளவில் குறை கூறிக்கொண்டிருந்தார் அல்லது மிக காட்டமான பதில்களை சொல்லிக் கொண்டிருந்தார் ராகுல் காந்தி. இந்த ரேலியின் மூலமாக ஒன்றை ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பாஜகவிற்கும் அவரது கூட்டாளிகளான RSS-க்கும் ஒரே ஒரு விஷயத்தை பதிவு செய்ய பார்க்கிறார்கள். நீங்கள் என்னதான் நினைத்தாலும் அம்பேத்கர் அல்லது அம்பேத்கருடைய இத்தனை ஆண்டுகளாக அவர்களுடைய வழிபாதையில் நடந்து வரக்கூடியவர்கள், அவருடைய திட்டங்கள், அவர் எழுதி வைத்திருக்கக்கூடிய அரசியல் அமைப்புகளை நீங்கள் மாற்றலாம் என்று கனவு கூட காணாதீர்கள். அதனால்தான் ராகுல் காந்தி தான் செல்லுகின்ற ஒவ்வொரு பேரணியிலும் தன்னுடைய கையில் ஒரு சிறு அரசியலமைப்பு சட்டத்தை கையில் வைத்துக் கொண்டுதான் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார். அதை பற்றி பேசுகிறார். அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசுவதோ காந்தியடிகளை இழிவுபடுத்தி பேசுவதோ இந்த அரசியலமைப்பை இழிவுபடுத்தி பேசுவதோ எதுவும் தாங்காது என்றும், இங்கிருக்கக்கூடிய ஒவ்வொரு காங்கிரஸ் தொண்டர்களும் அரசியலமைப்பை எப்படியாவது நாங்கள் பாதுகாப்போம் என்று சபதம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் ராகுல் காந்தி தெள்ள தெளிவாக கூறுகிறார். அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, மோடியாக இருந்தாலும் சரி, அல்லது மோகன் பகவதாக இருந்தாலும் சரி, பாஜகவில் இருக்கக்கூடிய எந்த நபர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அம்பேத்கரையும் அவரது அரசியல் சாசனத்தையும் ஒட்டுமொத்தமாக இழிவுபடுத்தியவர்கள் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதாக தான் தற்போது காங்கிரஸ் கட்சியினுடைய தரப்பில் இருந்திருக்கிறது. ஆனால் பாஜக அதற்கு செவி சாய்த்தது போல் தெரியவில்லை. அவர்களுடைய மிகப்பெரிய அளவிலான ஒரு தலைவரான சம்பித் பத்ரா கூறும் பொழுது, மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றால் இந்திரா காந்தி, பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி போன்றவர்கள் தான் எங்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும், அவர்கள்தான் தவறான வார்த்தைகள் கூறியிருக்கிறார்கள் என்றும் சம்பித் பத்ரா குறை கூறிக்கொண்டிருக்கிறார். என்னவாக இருந்தாலும் அம்பேத்கரை நீங்கள் இவ்வளவு இழிவுபடுத்தி பேசியது கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பின்னடைவை தரும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.